சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம். வர்க்க அமைப்பை உடைத்து வறுமையை துடைப்போம். பெண் உரிமையை மீட்டு நாட்டின் பெருமையை காப்போம். தேசிய இன உரிமைகளின் மூலம் தமிழ் தேசியத்தை வளர்ப்போம். வல்லரசுகளின் ஆதிக்கத்தை வன்மையாக எதிர்ப்போம். பிறப்பில் உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடுகளும் தான் சனாதனம். அப்பன் வேலை செய்தால் மகனும் அதே குடும்பத்திற்கு அடிமை தொழில் செய்ய வேண்டும். இதுதான் சனாதனம். ஒரு நில பிரச்சனைக்காக தாயையும் மகளையும் 100 பேர் கூடியிருக்கக்கூடிய இடத்தில் கூட்டு வல்லுணர்வு செய்தார்கள். தாய் முன்னால் மகளை உணர்ந்தார்கள், மகள் முன்னால் தாயை உணர்ந்தார்கள். நிர்வாணப்படுத்தி உடம்பில் சூடு வைத்து கொலை செய்து கொண்டு போய் ஒரு நதியில் வீசினார்கள். இங்கு நந்தி சுவாதி கொலை செய்து ஒரு நதியில் வீசியதைப் போல சாதி வெறியர்களின் புத்தி காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி முதல் இருக்கிறது. அதற்கு காரணம் சாதி என்கிற சனாதன புத்தி. உயர்ந்த சாதிக்கு ஒரு தர்மம், தாழ்ந்த சாதிக்கு ஒரு தர்மம் ஒன்று இருக்கக்கூடாது. சனாதன தர்மத்திற்கு நேர் எதிரானதுதான் ஜனநாயகம். விவசாய தொழிலாளர்களின் போராட்டத்தில் வேறு எந்த ஒரு தலித் அல்லாத தொழிலாளியும் கொல்லப்படவில்லை. வெண்மணி என்கிற சேரிதான் குறிவைத்து தாக்கப்பட்டது. அதற்கு காரணம் சாதி என்கிற சனாதன கோட்பாடு. சனாதனம்தான் இந்திய சமூகத்தை சீரழித்து மனித குலத்தை வேறுபடுத்தி ஆயிரக்கணக்கான சாதிகளாக கூறு போட்டு வைத்திருக்கிறது. தேசத்தை காக்க ஜனநாயக போராட்டம். சனாதனத்தை ஒழித்து எழுச்சி தமிழர் தலைமையில் ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம். ஜனவரி 23 திருச்சியில் திரள்வோம்.
சனாதனத்தின் உச்சம் இருந்ததுன்னு சொல்லலாம். சனாதனத்தின் உச்சம் காணாமைங்கிறது அங்கதான் இருந்தது. இந்திய தமிழ்நாட்டினுடைய எல்லையிலோ இந்தியாவின் எல்லையிலோ அன்சியபிலிட்டி எங்கேயுமே கிடையாது. திருவாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ளே தான் இருந்தது. அதுவும் நாகர்கோவில் பகுதியில் இருந்துச்சு, நாஞ்சில் நாடு பகுதியில் இருந்துச்சு. சாப்பாடு மற்ற இடங்கள்லாம் வந்து அலுமினிய பாத்திரத்திலேயோ அல்லது இரும்பு பாத்திரத்திலேயோ போட்டு சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் அந்த பகுதியில் தரையில் குழி பறித்து அந்த குழியில் கூழ் ஊற்றி குடிக்க சொன்னது உண்டு. அவ்வளவு கொடுமை இருந்துச்சு. 30 அடி தள்ளி தான் நின்று நீ கோவிலை பார்த்துட்டு போகணும், 30 அடி உள்ளே வந்துட்டா கோவிலில் இருக்கிறவங்களுக்கே தீட்டுப்பட்டுங்கிற கொடுமையெல்லாம் அங்கே தான் இருந்துச்சு. பெண்கள் வந்து எந்த காலத்திலும் சிறு பெண்ணாக இருந்தாலும் முதிய பெண்ணாக இருந்தாலும் வயது முதுமையானாலும் கூட மாறாப்பு சேலை போடக்கூடாதுங்கிற கொடுமை அங்கே தான் இருந்துச்சு. சனாதனத்தின் உச்சம். மார்பின் அளவை பொறுத்து மார்பகத்துக்கு வரி விதித்த கொடுமை அங்கே தான் இருந்துச்சு. வரி வசூல் செஞ்சாங்க. அப்போ வரி வசூல் செல்ல போனபோது ஒரு இளம் பெண் தன்னுடைய இடது மார்பை அறுத்து இருந்தாடா வச்சுக்க, இதானே உனக்கு தேவை, இதானே உனக்கு கண்ணை உறுத்துது, இதுக்கு தானே நீ வரி விதிக்கிற அப்படின்னு சொன்ன ஒரு எதிர்ப்பு போராட்டம் அங்கே தான் நிகழ்ந்துச்சு. நாஞ்சில் பகுதிக்குள்ளே, திருவாங்கூர் சமஸ்தானத்துக்குள்ளே தான்.